Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி குத்தாம்பூண்டி சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதிக்குள்ளாகினர். விவரங்களுடன் செய்தியாளர் குணாநிதி இணைந்திருக்கிறார். குணாநிதி, இந்த தண்ணீர் எவ்வாறு ஊருக்குள் புகுந்திருக்கிறது? மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுட்டாங்களா?
வணக்கம். அதாவது விக்கிரவாண்டியிலிருந்து குத்தாம்பூண்டி செல்லி அந்த குத்தாம்பூண்டி செல்லக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அந்த பாரதி நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மழைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்குவது வழக்கமாக இருப்பதாக வந்து அப்பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. தொடர்ந்து அப்பகுதியில வந்து வடிகால் பகுதியை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றது அவருடைய நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கிறது. தொடர்ந்து அந்த கோரிக்கை என்பது இதுவரை ஏற்கப்படாத சூழல நேற்று இரவு பெய்த மழையின் கனமழை காரணமாக தற்போது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முழங்கால் அளவுக்கு வந்து மழைநீர் தேங்கி இருக்கிறது. தொடர்ந்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் என அந்த தண்ணீரிலே நடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்குது. தொடர்ந்து இந்த மழை நீர் என்பது வடிகால் பகுதி இல்லாததன் காரணமாக தொடர்ந்து அப்பகுதியிலேயே தேங்கி நோய் தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படுவதாகவும், தொடர்ந்து அந்த விஷ ஜந்துக்கள் வந்து வீட்டுக்குள்ள வருவதற்கு வருவதாகவும் பாத்தீங்கன்னா அந்த அப்பகுதி பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. தொடர்ந்து அதாவது இந்த வடிகால் அதாவது ஒவ்வொரு மழைக்கும் இங்கே த தண்ணீர் வந்து முழங்கால் அளவுக்கு தேங்கி நிற்பதாகவும், இதுக்கு வடிகால் பகுதி ஏற்படுத்த வேண்டும் என பல முறை கோரிக்கை விடுத்தும் அரசு நிர்வாகம் வந்து இது வரைக்கும் வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. தொடர்ந்து அப்பகுதி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணியிலே நடந்து வரக்கூடிய காட்சிகளை நம்ம வந்து பார்க்கலாம். நேற்று இரவு வந்து அந்த விக்கிரவாண்டி பகுதியில் ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு கனமழை பெய்ததன் காரணமாக தற்போது இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை இந்த மழைநீர் வந்து சூழ்ந்திருக்குது. தொடர்ந்து த இந்த தண்ணீரை வந்து வெளியேற்ற வேண்டும். தொடர்ந்து அதாவது இதற்கான நிரந்தரமான ஒரு வடிகால் அமைப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி குணாநிதி. நாம் அனைவரும் வாழ்வதற்கான உத்தரவாதமாக சுதந்திரத்தை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளதாக டெல்லியின் முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா தெரிவித்துள்ளார். டெல்லி புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதான மணீஷ் சிசோடியாவுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து திகார் சிறையிலிருந்து நேற்று மாலை விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் தேநீர் அருந்துவது போல புகைப்படம் ஒன்றை தனது எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். அதில் பதினேழு மாதங்களுக்கு பிறகு சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் காலை தேநீர் என குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொருவரும் திறந்தவெளி காற்றை சுவாசிக்கும் சுதந்திரத்தை இறைவன் வழங்கியுள்ளதாகவும் மணீஷ் சிசோடியா தெரிவித்துள்ளார்.